வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பால் சூப்பர் மார்க்கெட் ஏரிக்கரை புது பெருங்களத்தூர் சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்கள், மளிகை சாமான்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், மென் அண்ட் விமன் துணிகள், இது எல்லாமே நம்மளுடைய பால் சூப்பர் மார்க்கெட்டில். இன்றைக்கி நாம் பாத்திரங்கள் வீடியோ கூட, அதாவது கோயில்களுக்கெல்லாம் கட்டிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரியான துணிகள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜென்ஸுக்கு வந்து வேஷ்டி கோயிலுக்கு போவா போவாங்க இல்லையா, அந் அந்த சமயத்துலலாம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. Yellow colour, green colour, maroon colour, black, orange, red, blue, காவி கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த காவி கலர்லேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜென்ஸுக்கு தேவையான கோயில்களுக்கு கட்டிட்டு போகக்கூடிய வேஷ்டிகள் எல்லாமே காட்டனில் பால் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. அதுக்கு அடுத்தது இந்த ஆஷ் கலர்லேயும் இருக்கு. ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குமோ அது எல்லாமே அவைலபிளாக இருக்கு ஜென்ஸுக்கு வேஷ்டி கோயிலுக்கு போகிறவங்களுக்காக. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து லேடிஸ்க்கு முக்கியமாக கோயில்களுக்கு போகணுன்னாலே லேடிஸ் எல்லாருமே இந்த மாதிரி சாரீஸ் தான் மோஸ்ட்லி வந்து maroon with yellow, maroon with green அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. பிளாக் கலர்ஸே இருக்காது, காட்டன்லேயும் இருக்கும். ஸோ நான் ஒரு புடவை நான் எடுத்து காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கலர்ஸில் மேக்ஸிமம் எந்தெந்த டிசைன்ஸ் வருமோ அது எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கு. ஸோ ஒரு சாரீ எடுத்திருக்கேன். சாரீ வந்து three ninety five, three hundred and ninety five. So எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். பின்னாடி கொஞ்சம் போயிடுமா, இது பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது. அதே மாதிரியே நல்லா உங்களுக்கு கலர்ஸும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கட்டினீங்கனாலே ரொம்ப உங்களுக்கு லுக்கிங்காக இருக்கும், நைஸாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ், ஏதோ ஒரு ப்ளவுஸ் நீங்கள் இந்த கலர்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கூட போட்டிங்கன்னா it looks so nice to you friends. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் கோயிலுக்கு வேறு எங்கேயாவது விசேஷங்களுக்கு கூட அழகாக நீங்கள் சிம்பிளாக வேர் பண்ணிட்டு போகலாம். காட்டனில் தான் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ காட்டனு உங்களுக்கு சிந்தட்டிக் வேணும்னாலும் சிந்தட்டிக்கில் வேணும் அப்படின்னா கூட சிந்தட்டிக்லையும் இருக்கு. சிந்தட்டிக்கு சில பேருக்கு வந்து காட்டன் வந்து பிடிக்காது. ஸோ சிந்தட்டிக்கை பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. ஸோ அடுத்தது இங்கே வந்து லெக்கின்ஸ் எல்லாமே இருக்குது. லெக்கின்ஸ் வந்து எல்லா சைஸஸுமே இருக்குது. சைஸஸ் வந்து medium, M, L, X L, two X L வரைக்கும் இருக்குது. ஸோ இது வந்து பேக்கிங் தான், அதனால் நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், உங்களுக்கு ஸ்ட்ரெச்டாகவும் இருக்கும். ஸோ உங்களுடைய பாடி எந்த லெவலில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் லெவல் இருக்கும். டூ நைன்ட்டிலேருந்து இருக்குது. ஸோ இதை விட கம்மியாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்த பீஸ் வந்து டூ நைன்ட்டியில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டிலேயே கிடைக்கிது. சாண்டில் வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே நம்ம போடுறது. ஸோ ஒரு காமன் கலர் மாதிரி. ஸோ இதில் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கா. M, L, X L, two X L வரைக்கும் சைஸஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்தது நாம் இங்கே வந்து லேடிஸ்க்கு வந்து இன்ஸ்கர்ட் எல்லாமே இருக்குது. லேடிஸ் வந்து இன்ஸ்கர்ட் இருக்கு. இந்த சைஸ் வந்து பாருங்க, இன்ஸ்கர்ட் வந்து எல்லாருக்குமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து எ எப்படின்றத நீங்கள் இங்கே கலர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி இங்கே எப்போவுமே ஒரு மூணு பேர் வந்து இங்கே நம்ம ஃபேன்சிக்கு வந்து மேலே தனியாகவே இருப்பாங்க. என்ன காரணம்னா எந்த ஐட்டம்ஸ் எங்கே இருக்குன்றது தெரியாமல் தேடிக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே ஃபேன்சி ஐட்டம்ஸில் பால் சூப்பர் மார்க்கெட்டில் மூணு பேர் எப்போவுமே இங்கே மேலேயே தான் இருப்பாங்க மாடியில். அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அவங்க எடுத்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து சாரீக்கு வந்து ஃபால்ஸு, சாரீ ஃபால்ஸு, இன்ஸ்கர்ட்டு. அதுக்கு அடுத்ததாக நம்ம லைனிங் இருக்கு, லைனிங்கும் இருக்கு காட்டனில். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒன் மீட்டர் இருக்கு. ஒன் மீட்டர் வந்து ஃபார்ட்டி ருபீஸில் இருக்குது. கலர்ஸ் என்ன வேணுமோ நீங்கள் பிட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே இங்கே நம்மளுக்கு வந்து லைனிங்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் இங்கே ப்ளவுஸ் பிட்டு, ப்ளவுஸ் இல்லையா, அந்த ப்ளவுஸ் பிட்டும் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து பிளெயினாக இருக்குது, பிளெயினாக இருக்குது. சில பேர் வந்து இப்போது கான்ட்ராஸ்டாக போடுறோம் இல்லையா, கான்ட்ராஸ்டாக சில பேருக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. இப்போ வந்து சாரி வந்து பிளெயினாக எடுத்துப்பாங்க. சாரி வந்து பிளெயினாக எடுத்துக்கிட்டு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸில் போடுறாங்க. இப்போ அது ஃபேஷனாகவே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எந்த கலர் சாரி ப்ளூ வச்சுருந்தாலும், ரோஸ் வச்சுருந்தாலும், ஒயிட் வச்சுருந்தாலும், அதே மாதிரி பிங்க் வச்சுருந்தாலும் கூட இந்த ப்ளவுஸ் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு அது செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் சிம்பிளாக ஒரு க்ரீன் கலர் சாரி நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா கூட இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி designing blouses are also available here friends. So நான் ஏற்கனவே அதுக்கு அடுத்து எடுத்து காமிச்ச மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான பேண்டீஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, குழந்தைங்களுக்கு ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து அடுத்ததில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே ஷால்ஸ் இருக்குது, கலர்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஷால் இருக்குது. ஷால் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இருக்குது. எல்லா கலர்ஸுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது என்னதுமா? ட்ரெஸ்ஸா? சுடிதார் மாதிரி இருக்குது குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து கலர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள். நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதான், நீங்கள் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளோ தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சாலும் நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்ம உழைக்கிற பணம் சரியான இடத்துல பொருளுக்கு நம்ம வாங்குறதுக்கு நேர்மையான ஒரு கடையில் நம்ம கொடுத்து வாங்குகிறோம், அந்த பொருள் நல்லா இருக்க, நம்ம திருப்தியாக இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிறைவு உங்களுக்கும் குடும்பத்துக்கும் நிச்சயமாக ஏற்படும். அதில் சந்தேகம் இல்லை. பால் சூப்பர் மார்க்கெட், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், Chennai six lakh sixty three. Next வீடியோஸ்னால் இன்னும் நம்ம நிறையா இங்கே இருக்கிறது, இன்னும் அலுமினிய பாத்திரங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய பாத்திரங்களும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.